குழந்தைகளுக்கு உடல் வலி, குழந்தைங்களுக்கு உடம்பு வலி வந்துச்சுன்னா அழுதுகிட்டே இருக்கும். என்ன செய்கிறது ஏது செய்கிறதுன்னு தெரியாது. அப்போது பெண்கள் பார்த்திங்கன்னா உருட்டுவாங்க, வேறு எதுவும் செய்வாங்க. என்னத்துக்கு அழுகுதுன்னு தெரியாமையே நிறைய குடும்பத்தில் சண்டை வரும். அதுக்கு முக்கியமாக நெல்லிக்காய், தேன், வெள்ளாட்டுப்பால், பன்னீர் ரோஜா இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
குழந்தைகளுக்கு உடல் வலி. குழந்தைகளுக்கு உடல் வலினா எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, குழந்தைங்கள மாற்றி மாற்றி நிறைய பேர் ஆசைப்பட்டு தூக்குறப்போ உடல் சூடு அதிகமாயிரும். உடல் சூடு அதிகமாயிருச்சுனாக்கா அந்த குழந்தைக்கு வந்து சிறுநீர் கழிக்கிறப்பவே எரிச்சலாக இருக்கும், மஞ்சளாக சிறுநீர் வெளியாகும், திருகி திருகி அழுகும். உடம்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா முறுக்கிக்கிட்டு அழுகும். இப்போ நம்ம தோளில் போட்டோம்னாலும் அப்படியே நம்ம தோளில் போட்டோம்னா அது ஒரு பக்கம் வந்து அப்படியே உடம்ப வளைச்சி வளைச்சி அழுதுகிட்டு இருக்கும். உட்கார வச்சோம்னாலும் படுக்க வச்சோம்னாலும் பிறண்டு பிறண்டு உடம்ப ஒரு மாதிரி முறுக்கி முறுக்கி அழுதுகிட்டே இருக்கும். அதே நேரத்தில் மலம் வெளியாகாமல் இருக்கும். சிறுநீர் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் நேரம் கழித்து சிறுநீர் வெளியாகிக்கிட்டே இருக்கும். அப்படி ஆயிடுச்சுனாக்கா அவங்களுக்கு உடல் வலி அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு உடம்ப தொட்டு பார்த்தீங்கன்னாக்கா அதிக சூடாக இருக்கும். நிறைய ட்ராவல்ஸில் போயிருந்திருப்பாங்க. இப்போ வந்து இந்த சிறுநீர் மலம்லாம் வெளி இடங்களுக்கு போகிறப்ப குழந்தைங்க கழிக்குது அப்படின்றதுக்காக ஹக்கீஸ் அந்த மாதிரி உள்ளாடைகள் வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து அந்த ஜட்டி இந்த மாதிரிலாம் போட்டு விட்றாங்க. அதுவே வந்து குழந்தைங்களுக்கு அதிக சூடாகி உடம்பு சூடாகிடுச்சுனாக்கா சிறுநீர், இப்போ பெரியவங்கன்னா வாய் திறந்து சூடு பிடிச்சிக்கிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லுவோம். குழந்தைங்களுக்கு தெரியாது. அதனால அந்த உணர்ச்சிகள் அது செய்கிற செய்கைகள் மூலமாக தான் நம்ம வந்து அதை தாய் வந்து உணர்ந்துக்கிறணும். எதனால குழந்தை அழுகுது அப்படின்னாக்கா அதிக டிராவல்ஸில் அவன் நம்ம போட்டு விட்ட ஆடைகள் முதல் கொண்டு குழந்தைங்களுக்கு நம்ம பார்க்கணும். அப்போ தான் வந்து அந்த குழந்தையனுடைய செய்கைகளை கண்டு நம்ம பிள்ளைக்கு உடம்பு வலி இருக்குது அப்படின்னாக்கா அதை பார்த்து குழந்தை உடம்பு திருகி திருகி அழுகுது, சிறுநீர் கழிக்கிறப்பெல்லாம் அழுகுதுனாக்கா உடல் வலி அதிகமாயிருச்சு, உடல் சூடு அதிகமாயிருச்சு அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அந்த மாதிரி குழந்தை அழுதுகிட்டு இருக்குது அப்படின்னாக்கா அந்த உடல் வலியை போக்குறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். ஆட்டுப்பால் ஒரு பாலாடை அளவுக்கு காய்ச்சினது எடுத்துக்கிறலாம். நல்லா வெது வெதுன்னு சூடாக இருக்கிறப்போ எடுத்து வச்சுக்கிறணும். அதில் பெரிய நெல்லிக்காய் ஒரு சிறு துண்டு நறுக்குனது, இந்த அளவுக்கு சிறு துண்டு இருந்தால் போதும்.
இந்த நெல்லிக்காய் வந்து சூட்டை தணிக்கும், மேல் வலியை வந்து அந்த திருகி திருகி அழுதுகிட்டு இருக்கிறது உடம்பு சூட்டை தணித்து குளிர்ச்சியை கொண்டு வரும். ஒரே ஒரு பீஸ் நெல்லிக்காய் நறுக்குனது போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற விட்டால் போதும். இல்லை லேசாக ஒரு நச்சு நச்சு ஒரு 2 சொட்டு சாறு இருக்க மாதிரி அந்த பால் கூட கலந்துடலாம். நம்ம கையிலேயே குழந்தை பிள்ளைன்றதுனால நசுக்கி விட்டாக்கா அந்த சாறு பாலோட கலந்தால் போதுமானது. கையிலேயே நசுக்கி விட்டோம்னாக்கா அந்த சாறு வந்து பாலில் கலந்துட்டு அந்த ஒரு துண்டை சாறு மட்டும் கலந்துட்டு இந்த மாதிரி திப்பியே எடுத்துட்டேன். நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் ஒரு சிறு துண்டு மிளகளவு இருந்தால் போதும். எடுத்து அதை நசுக்கி சாறு ஆட்டுப்பாலோட கலந்துட்டு திப்பியே எடுத்துடணும். பன்னீர் ரோஜா உடம்பு குளிர்ச்சி தரக்கூடியது, நரம்பை வலுப்படுத்தும். குழந்தைங்க திருகி திருகி அழுகாது. குளிர்ச்சி படுத்துறது உடனேயே வந்து குளிர்ச்சி ஆகணும்னாக்கா நல்லா கசக்கி ஒரு 5 சொட்டு விட்டுருக்கோம். பன்னீர் ரோஜாவை நல்லா கசக்கி 5 சொட்டு விட்டுருக்கோம். இது கூட வந்து கொஞ்சமாக தேன் கலந்து இதை உள்ளுக்க கொடுத்துட்டு ஒரே ஒரு பாலாடை அளவுக்கு கொடுத்தா போதுமானது. குழந்தை வந்து அந்த சிறுநீர் வந்து அப்படியேவும் மஞ்சளாக போகிறதெல்லாம் மாறிடும். நல்லா வெளையர்னு சொல்லிட்டு வெள்ளையாக சிறுநீர் போகும். அதுக்கப்புறம் சிறுநீர் போகிறப்போ வந்து அழுகாது, நல்லா தூங்கிரும். அந்த உடல் வலி வந்து இந்த மருந்தல்ல உணவாக பாலோடு சேர்த்து கொடுக்குறப்போ ஒரு பாலாடை அளவு கொடுத்துட்டிங்கனாக்கா அப்படியே தூங்கிரும் குழந்தை, மேல் வலியே இருக்காது. ஒரு வேளை கொடுத்தீங்கனாலுமே போதுமானது.
குழந்தைக்கு உடல் வலி வந்துருச்சுனாலே அழுதுகிட்டே இருக்கும். ஏன்னா ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் தூக்கும்போது ஒருத்தர் கனமாக அழுத்தி பிடிப்பாங்க, ஒருத்தர் மெதுவாக பிடிப்பாங்க, ஒருத்தர் ரொம்ப இறுக்கி பிடிச்சிருவாங்க. அந்த குழந்தை துள்ளும்போது அது உடம்பெல்லாம் அமுக்கி பிடிச்சதால வலி அதிகமாக இருக்கும். அந்த வலி எடுக்கிறதுக்கு தான் நம்ம இந்த மருந்தை தயாரிக்கிறோம். இதில் தேன், ஆட்டுப்பால், பன்னீர் ரோஜா, நெல்லிக்காய் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இது ஒரு சங்கு அளவுக்கு ஒரு வேளை கொடுத்தா போதும், அந்த உடல் வலி முழுவதும் சரியாயிரும், நிம்மதியாக தூங்கும். அந்த உடல் வலியில் எவ்வளோ காய்ச்சல் இருந்தாலும் அன்னைக்கு ராத்திரியே சரியாயிரும். குழந்தைக்கு உடல் வலிக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.